தாராபுரம் நகராட்சி அலுவலகம் முன்னால் தந்தை மகன் தரையில் அமர்ந்து தர்ணா போராட்டம். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் நகராட்சி அலுவலகம் ஒருவரின் பணத்தை 6 மாதமாக திருப்பி வழங்காமல் இழுத்தடிப்பதாக குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. தாராபுரம் புதிய பேருந்து நிலையத்தில் புதிய கடைகள் கட்டி முடிக்கப்பட்ட நிலையில் அந்த கடைகளுக்கான ஏலம் அறிவிக்கப்பட்டது. இதில் தாராபுரம் குடித்தெருவை சேர்ந்த கார்த்திகேயன் என்பவர் 11ஆம் எண் கடைக்காக கடந்த ஜனவரி மாதம் 9ஆம் தேதி ஏலத்தில் பங்கேற்று தனியார் வங்கி காசோலை மூலம் 2 லட்சம் ரூபாயை முன்தொகையாக செலுத்தியிருந்தார். எனினும் அவர் கேட்ட ஏலத்தொகைக்கு மற்றொருவர் அதிக தொகை கோரி கடையை பெற்றதால் நகராட்சி நிர்வாகம் 5 நாளுக்குள் கார்த்திகேயனுக்கு பணத்தை திருப்பி தருவதாக உறுதியளித்தது. ஆனால் கடந்த 6 மாதமாக பணம் திருப்பி கொடுக்கப்படாமல் உள்ளது. இதனால் மனவேதனையடைந்த கார்த்திகேயன் தனது தந்தை சண்முகத்துடன் தாராபுரம் நகராட்சி அலுவலக நுழைவாயிலில் இருசக்கர வாகனங்களை நிறுத்தி யாரும் உள்ளே செல்ல முடியாத வகையில் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டார். பணம் திருப்பி தரும்போதுதான் இங்கிருந்து கிளம்புவேன் என கூறி 1 மணி நேரத்துக்கு மேலாக அங்கு அமர்ந்தார். தகவல் அறிந்து வந்த தாராபுரம் போலீசார் நகராட்சி அதிகாரியிடம் பேசி 2 நாட்களில் பணம் திருப்பி வழங்குவதாக உறுதியளித்தனர். இதையடுத்து கார்த்திகேயன் தனது போராட்டத்தை தற்காலிகமாக கைவிட்டார். அப்போது சண்முகம் தெரிவித்ததாவது: தனது இளைய மகன் நிதிஷ்குமார் ரஷ்யாவில் 3ஆம் ஆண்டு மருத்துவ படிப்பு படித்து வருவதாகவும், ஏற்கனவே அவர் கடன் வாங்கி அவரது மகனை ரஷ்யாவுக்கு படிக்க அனுப்பியதாகவும், தற்பொழுது இந்திய மதிப்பில் ரஷ்ய மருத்துவக் கல்லூரிக்கு 4 லட்சம் பணம் செலுத்த வேண்டும் என மாணவனை ரஷ்யாவில் ஹாஸ்டலுக்கு அனுப்பி வைத்ததாகும். இதனால் தனது இளைய மகன் மிகுந்த மனவேதனையில் இருப்பதால் நகராட்சி நிர்வாகம் தனக்கு தர வேண்டிய 2 லட்சம் ரூபாயை கொடுத்தால் தனது பையனின் மருத்துவ படிப்பை தொடர முடியும் என கண்ணீர் மல்க தெரிவித்தார் சண்முகம். சிறப்பு நகராட்சியாக விளங்கும் தாராபுரம் நகராட்சியில் இதுபோன்ற செயல்கள் நடப்பதாகவும் பொதுமக்களின் பணத்தை வாங்கி ஏமாற்றுவதாகவும் தாராபுரம் நகரத்தில் பொதுமக்களிடையே பெரும் அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது.
தாராபுரம் முனிசிபாலிட்டியிலைங்க 19/2 வந்து ஒரு செக்கு கொடுத்துருக்கேன். முனிசிபாலிட்டி கடையில் ஏலத்துக்கு விடுறேன்னு சொல்லியிருந்தாங்க. ஏலத்துக்கு வந்து அறிவிச்சதுனால நாங்கள் வந்து எல்லாமே ஒரு 10-12 பேர் எல்லாமே டிடி கொடுத்துருக்கோம். 2 லட்சத்துக்கு உண்டான டிடி கொடுத்துருந்தோம். கொடுத்து ஏலம் மறுநாள் வச்சிருந்தாங்க. ஏலத்துக்கு மறுநாள் வச்சிருந்தாங்க. ஏலத்துக்கு எல்லாம் நாங்கள்லாம் கலந்துக்கிட்டோம். கலந்து வந்து ஏலம் நாங்கள் கடைசி கேள்வி நாங்கள் தான் கேட்டிருந்தோம். 29,800 ரூபாய்க்கு நாங்கள் கேட்டிருந்தோம். அப்புறம் பாக்ஸ்ல வந்து 32,000 ரூபாய்க்கு பாக்ஸ்ல போட்டிருக்கிறாங்க. அதனால வந்து டெண்டர் இது வந்து அவங்களுக்கு கொடுத்துட்டாங்க. அவங்களுக்கு கொடுத்தனால வந்து எங்களுக்கு வந்து கடைசி பேலன்ஸ் வந்து அப்புறம் தரேன்னு சொன்னாங்க. மற்ற எல்லா போட்டோங்களுக்கு கூட 10-12 பேருக்கு எல்லாத்துக்கும் டிடி கொடுத்துட்டாங்க. எங்களுக்கு கடைசி கேள்வி இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு நிப்பாட்டி தான் கொடுக்கணும்னு சொன்னாங்க. அந்த பார்ட்டி வந்து பணம் கட்டினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கொடுப்பேன்னு சொன்னாங்க. அந்த பார்ட்டி பணமும் கட்டி கடை ஏலத்தை எடுத்தாச்சு, கடையை நிரப்பிட்டு இருக்கிறாங்க. இன்னும் எங்களுக்கு இந்த டிடி இன்னும் கொடுக்காம இருக்கா, பணம் கொடுக்காம இருக்கிறாங்க. நாங்க பையன் காலை எரிஞ்சு சாயங்காலம் வரைக்கும் 3 மாசமா நடந்துட்டு இருக்கிறோம். அப்படி ஒரு நாள் ரெண்டு நாள் கடைங்க. கமிஷனர் கேட்டா ஆர்ஐ பாரு, ஆர்ஐ பார்த்தா மேனேஜரை பாரு, மேனேஜரை பார்த்தா கிளர்க்கை பாரு, கிளர்க்கை பார்த்தா இன்னொருத்தரை பாரு. எங்க கேட்டா லீவ் எடுக்கிறாரு, ஒரு மாசம் கழிச்சு வா, அப்புறம் வா, இப்போ வா, உன் சௌகரியத்துக்குலாம் கொடுக்க முடியாது. இந்த பதில் தான் வந்துட்டு இருக்கீங்க. இன்னைக்கு வரைக்கும் பதில் வந்துட்டு இருக்கு. காலையில இருந்துச்சு நைட் வரைக்கும் முனிசிபாலிட்டியில உட்காந்துருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் எந்த பதில் கிடையாது.
அதனால நீங்க இப்ப இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
இன்னைக்கு எங்களுக்கு பணம் கொடுத்தாங்கன்ட்டு நாங்கள் உட்காந்துருக்கோம்.
எங்க உட்காந்துட்டு?
இங்கதான் உட்காந்துருக்கிறோம், முனிசிபாலிட்டி முன்னாடி உட்காந்துருக்கிறோம், நகராட்சி முன்னாடி உட்காந்துருக்கிறோம். எங்களுக்கு பணம் இதுக்கு என்ன பதில் கொடுங்க கேட்ட இன்னைக்கு தரேன் நாளைக்கு தரேன் என்னைக்கு தரேங்கிற அது எந்த பதிலுமே கிடையாது. எங்க சௌகரியத்துக்கு தான் படி கொடுக்க முடியும் அப்படிங்கிறாங்க.
உங்களுக்கு பதில் வேணுமா, பணம் வேணுமா?
பணம் வேணும், பணம் எங்களுக்கு எவ்வளவு அர்ஜென்ட்டா பணம் வேணுமோ அந்த அளவுக்கு பணம் வேணும். இந்த பையனுக்கு பீஸ் கட்டக்கா அந்த பணத்தை எடுத்து நம்ம கொடுத்துருக்கோம். இன்னைக்கு பையனே வெளியில் நிக்கிறான், ஹாஸ்டலுக்கு வெளியில் நின்றுட்டு இருக்கிறான். பணம் அந்த பணத்தை எடுத்து தான் பையன் வந்து இது கட்டுனுச்சு. இன்னைக்கு பையன் வந்து வெளியில் நின்று இருக்கிறான்.
உங்க பேருங்க?
பையன் சொல்லிட்டு நம்ம சண்முக சுந்தரம்.
உங்க பேரு?
என் பேர் கார்த்திகேயன். நான் வந்து தாராபுரம் நகராட்சிக்கு உட்பட்ட தென்புறத்தில் இருக்கிற கடையின் 11 நம்பருக்கு வந்து ஏலத்துக்கு வந்து நகராட்சி வந்து அறிவிச்சிருந்தாங்க. அதுக்காக நான் வந்து ஏலத்துக்காக நான் கலந்துக்கிட்டேன். நான் வந்து கடைசியா வந்து ஏலம் இருக்கும்போது 29,800க்கு வந்து நான் ஏலத்துக்கு கடை எடுத்தேன். நான் அப்ப டெண்டர்ல வந்து காஜா மோப்புங்கிற வந்து 32,000 ரூபாய்க்கு டெண்டர் போட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து எல்லாத்துக்குமே வந்து டிடி வந்து ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க. நான் 4 மாசமா அலைஞ்சிட்டு இருக்கிறேன், டிடி வந்து எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஒரு 3 மாசத்துக்கு மேல வந்து நான் டெய்லி டே காலையில 11 மணிக்கு வந்தா சாயங்காலம் 6 மணி வரைக்கும் நான் நகராட்சியில தான் உட்காந்துருக்கேன். நான் எப்ப கேட்டாலுமே வந்து இன்னைக்கு போனா கமிஷனர் லீவு, அந்த ஆர்ஐஎம்மா வந்து ரிட்டையர் ஆகுறாங்க, அதனால வந்து அதோட வேலையை நாங்க வந்து பாத்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒவ்வொரு நாளைக்கு வந்து ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட் தராங்க. இன்னைக்கு போனா கமிஷன் சைன் போட்டதுக்கு அப்புறம் இல்ல கமிஷனர் பாக்குறது இல்ல, இன்னைக்கு வந்து மேற்பார்வை வந்து மேனேஜர் பாக்குறாருன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு தவணை சொல்லி இதே மாதிரி 4 மாசம் வந்து அலக்கழிச்சிட்டே இருக்காங்க. எனக்கு வந்து இன்னைக்கு வந்து எனக்கு பணம் வந்து எனக்கு கண்டிப்பா எனக்கு வந்தாகணும். ஏன்னா வந்து தம்பி வந்து ஃபீஸ் கட்டுறதுக்காக வச்சிருந்த பணம் அவன் ரஷ்யாவில வந்து இப்ப வந்து உள்ள அனுப்பாம வந்து வெளியே நின்று இருக்கான். டாக்டர் படிச்சுதான் வெளியே நின்று இருக்கிறான். ஃபீஸ் கட்டினா மட்டும் வந்து எக்ஸாம் எழுத முடியும். நானும் வந்து சொல்லி சொல்லி பார்த்தோம், எவ்வளவு கேட்டாலுமே வந்து ஒரு ரெஸ்பான்ஸுமே இல்லை. மூஞ்சி காமிக்கிறாங்க, சும்மா சும்மா வந்துட்டே இருக்கிறீங்க, எத்தனை டைம் தான் சொல்றது, நான் உங்க வீட்டுல பண்ண முடியாது, ஏன் இஷ்டத்தா போட்டு தர முடியும்னு முன்னாடி இருந்த ஆரை வந்து முத்துலட்சுமி மேடம் வந்து அப்படிதான் சொன்னாங்க. நீ வந்தாலும் உனக்குலாம் தர முடியாது, எனக்கு எப்ப தோணுதோ அப்பதான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு திமிரா பதில் சொன்னாங்க. இப்ப வந்து அவங்க வந்து ரிட்டையர் ஆகி போயிட்டாங்க. புது ஆரை வந்து அவங்களும் பாக்குறதுக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 15 நாள் ஆயிடுச்சு, 15 நாள் ஆயிடுச்சு ஒரு ஃபைல் எடுத்து பாக்குறதுக்கு. கமிஷனரும் வந்து பாத்தீங்கன்னா லீவ் போட்டாரு. கமிஷனர்கிட்ட போனா மேனேஜர் பார்க்க சொல்றாங்க. மேனேஜர் பார்த்தா மறுபடியும் ஆர்ஐ மாட்ட போகுது, அவங்க மறுபடியும் கிளர்க்க பார்க்கணும், ஏவனை பார்க்கணும்னு சொல்லிட்டு நான் இதே பதில் தான் வந்து டெய்லி வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க. 11 மணிக்கு வந்து 6 மணி வரைக்கும் போனா ஒரு இதுவுமே வந்து எனக்கு கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு வந்து தீர்வு எனக்கு வேணும். இன்னைக்கே எனக்கு பணத்தை வந்து எனக்கு ரெடி பண்ணி வந்து தர மாதிரி வந்து கேட்டு சொல்லுங்க எனக்கு.
அதுக்காக இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
நீங்க வந்து நியூஸ் பார்ட்டி முன்னாடி வந்து உட்காந்து அதுக்கு என்ன வந்து பிரச்சனைக்கு வந்து தீர்வு, என் பணத்தை வந்து உடனே வந்து கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு தான் நாங்க முன்னாடி வந்து உட்காந்துட்டு இருக்கோம். நாங்க
தர்ணா போராட்டம் பண்ண.
தர்ணா போறோம். ஆமா,
பேரு?
கார்த்திகேயன்.